கொல்லிமலையில உயிரோடு இருக்கிற கோழியை வேல்ல குத்தி வழிபடுற வினோத நடைமுறை இருக்கிற கோவில் தான் masi periyanasamy Kovil. இந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போறோம். கூடவே நிறைய ஆச்சரியமான விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கொல்லிமலை சீரீஸ் எபிசோட் 6. அதோ தெரியுது பார், அதான் masi periyanasamy Kovil இருக்கிற மலை.
பார்த்தாச்சுல்ல, சரி வாங்க போலாம்.
எங்க போறவா ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் இந்த கரடு முரடான வழியில ட்ரெக் பண்ணி போனாதான் நம்ம கோவிலை ரீச் பண்ண முடியும். பௌர்ணமி நாள்ல பயங்கர கூட்டமா இருக்குன்னு சொல்றாங்க. மித்த டைம்லாம் பெருசா ஒன்றும் கூட்டம் இங்க இருக்காது. நாங்க ஏதோ சின்ன மலையா தான் இருக்கும், டக்குன்னு ஏறி போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் ஏற ஆரம்பிச்சோம். ஆனா அங்க நடந்ததே வேற.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
காய்ஸ் முடியல காய்ஸ்,
ரொம்ப முடியல. மாசி பெரியண்ண ரொம்ப சோதிக்கிறாப்ல.
மேக்கப் போட்டு கலந்துச்சு காய்ஸ்.
அப்பா கண்டிப்பாக வயசானவங்களாம் இது ரொம்ப கஷ்டம் ஆனால் ஏறுறது.
அதனால ஆனா ஏறுறாங்க பாரு.
ஆனால் மேக்ஸிமம் எல்லாம் வயசானவங்க தான் அதிகமாக ஏறுறாங்க. ஆனால் ஒரு சின்ன ட்ரெக்கிங் மாதிரி கொல்லிமலையில் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக எல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குது. புரோட்டா பாய்ஸ் அங்கே கொடுத்துருக்காரு. புரோட்டா சாப்பிட்டு ரொம்ப முடியல. இங்கே நிறைய வயசானவங்க, அதுவும் ரெகுலராக வரவங்களை இங்கே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த மாசி பெரியண்ணன் நிறைய பேர்த்துக்கு குலதெய்வமாக இருக்காருன்னு சொல்கிறாங்க.
இவருங்க
பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே எந்த வனவிலங்குகளும் கிடையாது.
இந்த ஃபாரஸ்ட் அட்வென்ச்சர் இதெல்லாம் புக்ல படிக்கும் போது வெரி இன்ட்ரெஸ்டா இருந்ததுப்பா. ஆனா நேர்ல பார்க்கும்போது எனக்கு குப்புன்னு வேர்க்குது.
ஒரு மணி நேரம் ட்ரெக்கிங்க்கு அப்புறம் ஒரு வழியாக ரீச் பண்ணிட்டோம். இங்கே நிறைய கல்லை கூட்டி வச்சிருக்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. வீடு கட்டணுங்கிற வேண்டுதலோட நிறைய பேர் வச்சு இந்த 180 டிகிரி வியூ பார்க்கறதுக்கு செம்ம ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும்.
இருக்காங்க.
அப்படியே ஆப்போசிட்ல திரும்பி பார்த்தா நம்ம மாசி பெரியண்ண சுவாமி வந்துட்டாரு.
வந்துருச்சு. எங்க? அதோ தெரியுதுப்பா.
முனியப்பசாமி கோவில்னாவே நிறைய மணி இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் ஃபுல்லாக மணி தான் எங்கே பார்த்தாலும். நமக்கு யாராவது கெடுதல் நினைச்சா அவங்கள மனசுல நினைச்சிட்டு வேலில் உயிரோட கோழியை குத்துற வழக்கம் இன்னுமே இங்கே நடைமுறையில் இருக்கு.
நமக்கு
இந்த கோவில் இருக்கிறது என்னமோ ஒரு சின்ன ஓலை குடிசையில தான்.
இருக்கு.
ஆனால் இங்கே வர பக்தர்கள் கூட்டம் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் சொல்றாங்க.
நாங்க
நானுமே முதல் நம்மள எப்படா இந்த காட்டுக்குள்ள இருக்கிற கோவிலுக்கு இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு. ஆனால் அந்த வேண்டுதல் தகடெல்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்றதெல்லாம் ரொம்ப கம்மின்னு தான் நினைக்க தோணும்.
ஆனா முதல்
முதல்லலாம் கொல்லிமலைனாவே பில்லி சூனியம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நான் பெருசாக பார்க்கல. ஆனால் இன்னுமே அதெல்லாம் நடைமுறையில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த
பெரியண்ண சுவாமி சிலையை பார்க்கும்போதே ஒரு புலியை குத்தி கொல்ற மாதிரி தான் இருக்கு. இந்த வீடியோ மூலியமா நீங்களும் பெரியண்ண சுவாமி கிட்ட ஒரு வேண்டுதலை வைங்க.
இருக்கும்.
பா, எத்தனை வேண்டுதல் சீட்டுன்னு பாருங்க. பார்க்குற இடம் ஃபுல்லாமே வேண்டுதல் சீட்டாக தான் இருந்துச்சு. மலை மேலே இந்த மாதிரியான கரடு முரடான பாதையில் ஏறி சாமி கும்பிடுற சாட்டிஸ்ஃபேக்ஷனே தனி. நீங்கள் ஃபர்ஸ்ட் டே ஆகாய கங்கை போகிற மாதிரி இருந்தால் நெக்ஸ்ட் டே தான் இங்கே வர மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க.
நீதான் ஏன்டா ஈஸியா இருக்குது மேலே ஏறுறது கஷ்டமாச்சு.
ஏன்னா இந்த ட்ரெக்கிங்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்த வீடியோ கொல்லிப்பாவை அம்மன் கோவிலிருந்து உங்களை எல்லாத்தையும் மீட்.
அப்படியே படுத்துட்ட.